அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று வளர்பிறை அஷ்டமி. சக்தி வாய்ந்த இந்த பைரவ மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பைரவரின் மந்திரத்தை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் அப்படிங்கிறது வளர்பிறை அஷ்டமி, வியாழக்கிழமை. நம்மளுக்கு இந்த அஷ்டமி புதன்கிழமையிலிருந்தே ஆரம்பிச்சிருச்சு. அதனால இன்று மாலை நான்கு முப்பது மணி வரைக்கும் நம்மளுக்கு இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது இருக்குது. பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா தேய்பிறை அஷ்டமியில சிறப்பான வழிபாடுகள் செய்வாங்க. பூசணிக்காய் தீபம் ஏற்றுவாங்க, மிளகு தீபம் ஏத்துவாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வளர்பிறை அஷ்டமிய பெருசா யாருமே கண்டுக்கிறது கிடையாது. அந்த நாள்ல எந்த ஒரு வழிபாடுகளும் செய்யறது கிடையாது. ஆனா கண்டிப்பா நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் தீர வேண்டும் அப்படின்னு எப்படி தேய்பிறை அஷ்டமியில பைரவரை நாம வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வளர்பிறை அஷ்டமியில நாம வந்துட்டு சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை வழிபாடு செய்யணும். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குடும்பத்துல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், செல்வ செழிப்பை ஏற்படுத்தும், வருமானம் பொருளாதார நிலையை உயர்த்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கட்டாயம் இந்த வளர்பிறை அஷ்டமி புதன்கிழமையில வ ஆரம்பிச்சு வியாழக்கிழமையில நம்மளுக்கு நிறைவடைகிறது. இப்போ நம்மளுக்கு வியாழக்கிழமையோடு இந்த அஷ்டமியும் வருகிறது. இது குபேர அஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ஏற்பட்ட நாள்ல நீங்க இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை மட்டும் உச்சரித்தாலே போதும், உங்க வாழ்க்கையில பொன்னும் பொருளும் அஹ் அப்படியே குவியும்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இன்றைய நாள் எப்படின்னா குபேர வளர்பிறை அஷ்டமியாக வருகிறது. நம்மளுக்கு குபேர அஷ்டமி பொதுவாகவே குபேரரை நாம வந்து வியாழக்கிழமை தோறும் வழி வழிபாடு செய்வோம். பொன் பொருள் சேரணும், செல்வம் சேர வேண்டும் அப்படின்னு. இதுல வளர்பிறை அஷ்டமியும் நம்மளுக்கு சேருவது கூடுதல் சிறப்பு. அப்ப எக்காரணத்தை கொண்டும் யாரும் இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. நான் முன்பு சொன்னது போலதான், நான் எப்படி தேய்பிறை அஷ்டமியில நம்ம பைரவரை வழிபாடு செய்யறோம், நம்மளுக்கு இருக்கிற கஷ்டம் போகணும், நோய் தீரணும், எதிரி தொல்லைகள் நீங்க வேண்டும் அப்படின்னு எவ்வளவு வழிபாடுகளை நம்ம வைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம குடும்பம் செழிக்க வேண்டும், நம் குடும்பம் முன்னேற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வளர்பிறை அஷ்டமியில சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை நம்ம வழிபாடு செய்யலாம். இப்போ எங்க ஊர்ல வந்து சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் சந்நிதியெல்லாம் இல்லம்மா, பைரவர் சந்நிதியா தான் இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, அந்த வளர்பிறை அஷ்டமியில பைரவர் சன்னதிக்கு போங்க, செவ்வரளி பூக்கள் வாங்கி சாத்துங்க, சாதாரண நல்லெண்ணெய் ஊத்தி தீபம் ஏத்துங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்கி கொடுங்க. ரொம்ப எளிமையான பொருட்கள், பால், தயிர், என்ன உங்களால் முடியுமோ இளநீர் வாங்கி கொடுக்கலாம், கரும்புச்சாறு வாங்கி கொடுக்கலாம், மஞ்சள், சந்தனம், திருநீர் எவ்வளவோ இருக்குது. நம்மளால் என்ன முடியுமோ அதை நீங்கள் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்திலையும் கலந்து கொண்டு நீங்கள் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதுவும் இந்த வளர்பிறை அஷ்டமியில பைரவருக்கு பால் வாங்கி கொடுப்பது. பால் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அது வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள். அந்த பொருளை வாங்கி கொடுக்கும் பொழுது நம்ம வீட்டில் வந்து பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிற அனைவரும் நீங்கள் ஒரு முறை வந்து இந்த வளர்பிறை அஷ்டமியில இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்கள் குடும்பம் முன்னேறுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நான் எப்பவுமே தேய்பிறை அஷ்டமிக்கு தாம்மா போவேன், வளர்பிறை அஷ்டமிக்கு போகவே மாட்டேன், அதில் பெருசாக அங்கேயுமே கோவில்லையும் பெருசாக வழிபாடெல்லாம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பாக வளர்பிறை அஷ்டமியில போகணும். எனக்கு தெரிந்த ஒருத்தர் வந்து சொன்னாங்க, அவங்க வந்து அஷ்டமி அஷ்டமி கோயிலுக்கு போயிடுவாங்க, ஆனால் இந்த வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு கோயிலுக்கு கூட போக மாட்டாங்க, பெருசாக ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிறது என்னன்னா, எந்த அளவுக்கு தேய்பிறை அஷ்டமியில நம்ம வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி தான் வளர்பிறை அஷ்டமியில நம்ம வழிபாடு செய்யலாம். சேம் இதே தான் பஞ்சமி திதிக்கும். தேய்பிறை பஞ்சமினா விழுந்து விழுந்து கும்பிடுறது, வளர்பிறை பஞ்சமினா கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு இருக்கிறது. இந்த மாதிரி நீங்க செய்யறது அப்படிங்கிறது உங்களுக்குத்தான் நீங்க கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை தவற விடுறீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பா வளர்பிறை அஷ்டமியில கோயிலுக்கே எங்களால போக முடியாதுன்னு சொல்றவங்க கூட இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. நீங்க உங்க வீட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா பூஜை அறையில ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. முடிஞ்சா வீட்லயே ஒரு சொர்ண ஆகர்ஷண பைரவர் படம் இப்ப நிறைய சுவாமி படங்கள் விற்கக்கூடிய இடத்துல வச்சிருக்காங்க, அதையும் கூட நீங்க வீட்டுல வாங்கிட்டு வந்து வைக்கலாம். ஏன்னா பைரவர் படம் தான் வைக்கக்கூடாது, சொர்ண ஆகர்ஷண பைரவர் படம் வந்து நம்ம வீட்டுல தாராளமா வைக்கலாம். அவருக்கு வந்து செவ்வரளி பூக்கள், வாசனை நிறைந்த பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக இனிப்பு வகையில வச்சுக்கோங்க. சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், கற்கண்டு சாதம் வைக்கலாம். எது உங்களால முடியுமோ அதை வச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இப்ப இந்த மந்திரத்தை வந்து இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவரே போற்றி, ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவரே போற்றி, ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவரே போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள், தரித்திர நிலைகள் நீங்கி செல்வச் செழிப்பு ஏற்படணும், வருமானம் அதிகரிக்கணும், தொழில் தடைகள் நீங்கி தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இது வீட்டில் ரொம்ப எளிமையா நம்ம பண்ணக்கூடியது. கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு அங்கே அவரை வழிபாடு செஞ்சுட்டு அங்கேயே ஒரு ஓரமாக உட்கார்ந்து இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லலாம், தவறே கிடையாது.
அம்மா நாங்கள் கோவிலுக்கும் போக முடியாது, வீட்லேயும் வழிபாடு செய்ய முடியாது, நாங்கள் வேலைக்கு போயிட்டோம், வேலை செய்யக்கூடிய இடத்திலிருந்து நாங்கள் சொல்லலாமா அப்படின்னா தாராளமாக சொல்லலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. இப்போ மதியம் ஒரு லஞ்ச் டைமில் எங்களுக்கு பிரேக் டைம் ஒரு பத்து நிமிஷம் இருக்கும், அந்த டைமில் நாங்கள் சொல்லலாமா? தாராளமாக சொல்லுங்கள். சொர்ண ஆகர்ஷண பைரவர் அப்படியே மனதார நினைத்து கொண்டு நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து தொடர்ந்து இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது சுத்தபத்தமாக தான் இருக்கணும், அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லக்கூடாது, அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமியில் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மந்திரத்தை நீங்கள் இன்றைய தினம் இருபத்தி ஏழு முறை உச்சரிங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பொன்னும் பொருளும் சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இதில் ஒரு ரொம்ப எளிமையானது தான். இந்த ஒரு வரி மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை நம்ம சொல்ல போகிறோம், அவ்வளவுதான். இதில் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மந்திரத்தை சொன்னால் நடக்குமா, சரி செக் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் பண்ணாமே இருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முழுமையாக சொர்ணாகர்ஷ்ண பைரவரை மனதார நினைத்து கொண்டு உனக்காக உன்னை நினைத்து உருகி இந்த மந்திரத்தை நம்பிக்கையோடு நான் சொல்கிறேன், நான் கேட்டதை நீ கொடுப்பா அப்படின்னு அவரை நம்ம கேட்டு மனதார நம்பிக்கையோட உள்ளன்போடு யார் ஒருவர் அந்த மந்திரத்தை சொல்லி சொர்ணாகர்ஷ்ண பைரவரை நினைக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் தானாகவே முன்னேற்றம் ஏற்படும். அந்த அளவுக்கு மிக மிக ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான் இந்த மந்திரம். எங்களுக்கு வந்து ஈரோட்டில் நம்மளுக்கு வந்து சொர்ண ஆகர்ஷண நம்ம கால பைரவர் பெருசாக இருப்பார். ஆனால் மூலஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சொர்ண ஆகர்ஷண பைரவர் தான் இருப்பார். இன்றைய தினம் வளர்பிறை அஷ்டமியில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா கோ எவ்வளோ ஆயிரக்கணக்கான மக்கள் பால் வாங்கி கொண்டு வரிசையாக நிற்பாங்க. ஏன்னா அங்கே வந்து நாமளே போய் பாலாபிஷேகம் பண்ணலாம், நேரடியாக நம்ம கையால் பண்ணக்கூடிய காரணத்தினால இன்றளவும் அந்த கோவிலில் நிறைய பக்தர்கள் வந்து தரிசனம் செஞ்சுட்டு போகிறாங்க. கண்டிப்பாக இந்த வளர்பிறை அஷ்டமியில நம்பிக்கையோடு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.